என்ன செய்யணும்? தியானம் செய்யணும். அன்றைய தினத்துல அந்த இரவு நேரத்துல தியானம் செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. நம்ம பாடல் பாடுறோம், அதே போல ஆலயங்களுக்கு சென்று அங்க நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொள்கின்றோம். அப்படிங்கும் போது அதை விட சிறப்பானது அப்படின்னு சொன்னோம்னா தியானிப்பது. ஆலயங்களே அமர்ந்து தியானிப்பது, தியான மண்டபங்களிலே அமர்ந்து தியானிப்பது, வெட்ட வெளியிலே அமர்ந்து தியானிப்பது. இதுல ரொம்ப சிறப்பானதுன்னா அந்த வெட்ட வெளியிலே ஆலயங்கள் இருக்கு, அதுக்கு வெளிப்பக்கத்துல நாங்க அமர்ந்து தியானிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த ஒரு காலம் எட்டாம் தேதி இரவு இருக்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூன்றரை மணிக்குள்ள இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த நேரத்துல தூக்கம் வர ஆரம்பிச்சாலுமே கூட முடிஞ்சளவு அந்த தூக்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த நேரத்துல இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி தியானிக்கிறோம் அப்படிங்கும் போது அன்றைய தினத்துல முழுமையான ஆற்றலை நம்மால் உணர முடியும். அப்ப சொல்லுவாங்க இல்லையா, நேர்மறை அதிர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபரம்பொருளை நம்மால் உணர முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்முள் இருக்கின்ற உயிர் சக்தி மேலெழும்பக்கூடிய நேரம் அப்படின்னா அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்ப அவ்வளவு சிறப்பான நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக் கூடாது. அடியார்களுடன் சேர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்து ஆலயத்திலே பரதநாட்டியம் ஆடுவாங்க, இறைவனை போற்றும் வகையிலே நடனம் ஆடுவாங்க, இறைவனை போற்றி பாடுவார்கள். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கலாமே தவிர கேளிக்கைகளிலோ அல்லது படம் பார்த்து கொண்டு தூங்காமல் இருக்கிறேன், பாடல் கேட்டுக்கொண்டு சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டு தூங்காமல் இருக்கின்றேன் அல்லது விளையாடி கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கு இங்க இடமே கிடையாது. இது இறைவனின் ஆற்றலை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாளில் இறைவனை உணர முற்பட வேண்டுமே தவிர ஒரு இரவு நான் தூங்காமல் இருந்தேன் அப்படின்னு சொல்வதற்கான நாள் கிடையாது. தெளிவா மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்ப அந்த தூங்காமல் இருக்கின்ற பொழுதானது இறை சிந்தனையிலேயே நகர வேண்டும். அப்படி நகரும் பொழுதுதான் அதற்கான பலன் நம் கைமேல் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. உடலும் ஆரோக்கியம் அடையும், அதே சமயத்துல மனமும் வலிமை பெறும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சொல்ல முடியாத அற்புதமெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக வருகிறது மார்ச் எட்டாம் தேதி மகா Sivarathiri விரதம். அந்த விரதத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறவிட்டு விடாதீர்கள். அருகாமையில் இல்ல இருக்கின்ற ஆலயங்களுக்கு போய் வேணுங்கிற அபிஷேக ஆராதனை பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து கலந்து கொண்டு இந்த மகா Sivarathiri யை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா நலமும் ஏற்படட்டும், எல்லா வளமும் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அந்த சர்வேஸ்வரனை அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளலாம் நண்பர்களே.